உறவுகளுக்கு வணக்கம். Welcome to Subaja vlogs. எனக்கு ஒரு சாட்டர்டே vlog தான். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? கடவுள் அருளால் எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். நே டெய்லி மாதிரி தான் ஒரு சமையல், அப்புறமா வந்து தோட்ட வேலைகள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எங்கிட்ட நீங்கள் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் டைம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. டைம் எல்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது, இல்லைன்னெல்லாம் சொல்ல முடியாது. இவ்வளோ வேலைக்கெல்லாம் தாராளமாக டைம் இருக்குது. ஆனால் வந்து இந்த இது வீடியோஸ் எல்லாம் எடுத்தாச்சுன்னா அதை வந்து எடிட் பண்ணி போட தான் எனக்கு டைம் இல்லை. அப்புறமா இன்றைக்கி சமையல் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. காலையில் வந்து ஆப்பத்துக்கு தான் போட்டிருந்தேன். நேற்றுக்கே மாவாட்டி வச்சுருந்தேன். கூட வந்து ஒரு குருமா பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலாக இருக்கிறதுனால இந்த காய்கறி வாழைக்கெல்லாம் தண்ணி அடிக்கிறது ஒரு பெரிய வேலை. அங்கேயே டைம் நிறைய போயிடுது. அதனால தான் முன்ன மாதிரி வீடியோஸும் போட முடியலை. இடையில கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நான் வந்து ஒரு வீடியோ வந்து ஷார்ட்ஸ் போட்டு ஒரு டூ வீக்ஸ் தாண்டி தான் வந்து லாங் வீடியோவே போட்டிருந்தேன், ஏன் இவ்வளோ லேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. டைமே இல்லை, இருக்கிற டைமை மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஓடிட்டே இருக்குது. ஒரு vlog எடுக்கிறது தான் எனக்கு வந்து இந்த வீடியோ போடுறதுலேயே ஒரு vlog-ஆக போடுறது தான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அப்படி தான் காலையிலேருந்தே மெனக்கடணும். அப்புறமா இந்த மாதிரி குக் பண்ணி பண்ணி நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது cooking டைமும் டிலே ஆகிட்டே இருக்கும். நேற்று வந்து குழந்தையோட ஸ்கூலில் வந்து ஸ்கூல் டே செலிப்ரேஷன், அங்கே போயிட்டு பிள்ளை வந்து ப்ரோக்ராமுக்கு எதுவும் கிடையாது. ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்க்ரீனிங் இருக்கும், நல்லா டான்ஸ் பண்ணால் தான் எடுப்பாங்க. டான்ஸும் சரி சாங்கும் சரி, சும்மா இந்த கேஜி ஸ்டூடெண்ட்ஸ் தானே சும்மா ஸ்டேஜ்லேயே ஆத்தோம் அப்படியெல்லாம் கிடையாது. லாஸ்ட் இயருமே ப்ரோக்ராமுக்கு இல்லை. ஆனால் நான் லாஸ்ட் இயர் நாங்கள் போயிருந்தோம், லைட்டாக மழை பெஞ்சதுனால எளியராக வந்துட்டோம். சின்ன குழந்தைங்கள வச்சுட்டு இருக்க முடியல. இந்த வாட்டி பார்த்தப்ப தான் தெரிஞ்சுது பிள்ளைங்கெல்லாம் சூப்பராக பண்ணுறாங்க. ஸ்க்ரீனிங் சரி ப்ராக்டிஸும் சரி அவ்வளோ நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு என்னையுமே பிள்ளைங்க வந்து தூக்கம் காலையில் எழும்பலை, லேட்டாக தானே வந்தோம். அங்கே இருந்து இருந்தாலும் ஃபுல்லாக இருக்கல, ஒரு எயிட் ஃபிஃப்டீன் போல் தான் இருந்தோம். அப்படின்னு எழும்பலை. நீங்கள் வந்து எழும்புவாங்க. எழும்பி அதுக்கு இடையில வந்து சமையல் வேலையை சீக்கிரம் பார்க்கலாம். என்னென்னா வந்து வயலுக்கு போகணும், என்றைக்குமே தண்ணி அடிக்கணும் வேறு. வீட்டு பக்கத்தில் உள்ள வயல்னால் பிரச்சனை இல்லை. பக்கத்தில் இருக்கிற ஃபார்முக்கு போகிறோன்னா கொஞ்சம் நேரமே சாப்பாடெல்லாம் சமைச்சு அங்கே கொண்டு வச்சு போய் போயிருந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நிறைய சின்ன சின்ன புல்லெல்லாம் முளைச்சிட்டு இருக்குமா, அதெல்லாம் கூட வெட்டணும். அதெல்லாம் பார்த்து நல்லா பராமரித்து விட்டால் தான் வந்து நல்லா இருக்கும். நம்ம இதுக்கெல்லாம் இந்த புல் வெட்டுறதுக்கு சின்ன சின்ன வேலைகளுக்கெல்லாம் சர்வெண்ட் எல்லாம் வச்சோன்னா நமக்கு எதுவுமே பெரு பெருசாக இன்கம் இருக்காது. அதனால மேக்ஸிமம் அந்த வேலையெல்லாம் நானும் ஹஸ்பண்டும் மாமே பார்த்துருவோம். மாமனார் வந்து மேக்ஸ் டெய்லியுமே மேக்ஸிமம் காலையில் போவாங்க. அவங்க ஒரு சைட்டில் கொஞ்சம் ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் போகும்போது எங்களால் முடிஞ்ச அளவு அந்த மாதிரி பண்ணுறது. இப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான். இப்போ வந்து எங்கள் வயலை பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து மழை டைம்லலாம் அதிகமாக காய்கறிகள் வைக்க முடியாது. ஏன்னா வந்து நல்லா தண்ணியாக இருக்கும், அது வந்து வரல. லாஸ்ட் டைமெல்லாம் மழை டைமெல்லாம் ஒன்றுமே வைக்க முடியலை. இந்த மாதிரி வெயில் சீசனில் வச்சு தண்ணி ஊற்றியாச்சுன்னா ஓரளவு வருது. இப்போவுமே இப்போ தான் புதுசாக கத்தரி பூசணிக்காய் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு இருக்கு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதை பராமரிக்கணுங்கிறதுனால நம்ம வந்து செடி நட்டு தெளித்து வந்ததுக்கு அப்புறமா வாடிட்டுனா ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
அதனால அதுக்கு தண்ணி ஊற்றி எப்படியாவது காப்பாற்றணும் காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரி இந்த cooking அப்புறமா gardening அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. இன்னைக்கு வந்து சாப்பாட்டுக்கு என்ன என்னென்னு பார்த்து மதியத்துக்கு என்னென்னா வந்து அவியல். மீன் வராது, மீன் இப்போ வாங்கலை இன்றைக்கி. மீன் வராத அன்றைக்கி பருப்பு கறி ஒரு மஸ்ட் ரெசிபின்னு சொல்லலாம். பருப்பு கறி அப்புறமா அவியல் கூட வந்து பீட்ரூட்டு பொரியல். அடுத்து சேனைக்கிழங்கு இருந்து அதை ரோஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு சேனைக்கிழங்கு அரிஞ்சு அடுப்பில் வச்சுட்டு அதை வந்து வேக கொஞ்சம் டைம் ஆகும் இல்லை, அந்த கேப்பில் வாஷிங் மிஷினில் துணியெல்லாம் துவைச்சி வந்துச்சு. அதை எடுத்து காய போட்டலான்னு. வெயில்னா வெயில், அப்படி ஒரு வெயில், ரொம்ப வெயிலும் சுட்டரிக்குது. எல்லாருமே ரொம்ப சேஃபாக இருங்க. நிறைய தண்ணி குடிக்கிறது, நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் சாப்பிட்டு நல்லா சேஃபாக இருங்க. அதுக்கே போட்ட ரெண்டு மூணு துணிகள் எல்லாம் கிடந்துச்சு, அதை வ எடுத்துகிட்டு வந்து இதை வந்து புதுசாக போட்டுட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு அரை மணி நேரம் போதும், அவ்வளோ நல்லா காயுது, அவ்வளோ வெயில் அடிக்குது. அப்படியே அப்புறமா என்னை வந்து எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு ஃபார்முக்கு தான் போகணும். இன்றைக்கி வந்து ஒரு மூணு ஃபார்முமே விசிட்டர் இருக்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு ஷெடியூலும் போட்டிருக்கான். அப்புறமா பிள்ளைங்களுமே லீவ் ஆன ட லீவ் ஆனனால வயலுக்கெல்லாம் போகும்போது அவங்களும் கொஞ்சம் நின்று விளையாடுவாங்க. வீட்டில் இருந்தாச்சுன்னா சும்மா டிவியை பார்த்துட்டே இருக்கிறது. வெளியே வெளியே வீட்டை பக்கத்துலேயே வயல் பின்னாடியெல்லாம் கிரவுண்டெல்லாம் நல்லா தான் இருக்குது, இருந்தாலுமே போக மாட்டாங்க, டிவியிலே தான் இருப்பாங்க. மோஸ்ட்லி இப்போ வீக்கெண்ட்னாலே இங்கே வயலுக்கு இல்லை ஃபார்முக்கு அந்த மாதிரி போய் கொஞ்சம் அப்படியே சுற்றிட்டு வர்றது தான். அவங்களுமே இப்போ எல்லாம் ஸ்கூல் லீவுனாலே மக கேட்க ஆரம்பிச்சிடுவா, மறுநாள் எங்கே போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. வேறு எங்கே போகிறோம், ஃபார்முக்கு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பருப்பு கறி, அப்புறமா அவியல், பீட்ரூட்டு பொரியல், அடுத்து வந்து சேனைக்கிழங்கு ரோஸ்ட்டு. ரோஸ்ட்டு சேனைக்கிழங்கை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். சேனைக்கிழங்கு கிழங்கு வந்து வேக வைக்கும் போது ஒரு முக்கால் பாகம் வேக வைக்கணும். இந்த கிழங்குமே வயலில் உள்ளதான். நிறைய பேர் கேட்பாங்க, வயல் வயல் சும்மா வத வயலெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாமே கேட்குறதான், ஜென்ஸு ஹஸ்பண்ட் எல்லாம் பார்ப்பாங்க, எல்லாம் நீ ஏன் போனோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்பாங்க. எனக்குமே அது டைம் இல்லை, நம்ம போகிறோம்னால அதுவுமே பிடிச்சிருக்கு. நம்ம வயலில் பார்க்குறது, நம்ம ஏதாவது காய்கறிகள் வைக்கும் வைப்போம், அதை பறிக்கிறது, அதுக்கு தண்ணி ஊற்றுறது, அதெல்லாமே நம்ம முடியலை. ஒரு டைட்டான ஷெடியூல்னாலும் கூட அங்கெல்லாம் நமக்கு போய் அதெல்லாம் ஒரு அவுட்புட் கிடைக்கும் போது தான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஆரம்பத்திலே வயலில் வந்து வ வாழை வச்சாப்போ டெய்லியுமே தண்ணி அடிக்கிற வேலை இருக்கும். லாஸ்ட் சம்மர் சீசன்லாம் நினைக்கிறேன், டெய்லியுமே தண்ணி அடிக்கணும் தண்ணி அடிக்கணும்னு சொல்லிட்டு அப்போ எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறமா அந்த ஒரு ஜூன் மாதம் ஜூலை மாதம் எல்லாம் ஆனப்போ நிறைய வாழை குலையெல்லாம் வந்துச்சு. அதை விற்றா ஓரளவுக்கு பெரிய வருமானம் இல்லைனாலும் ஓரளவுக்கு கிடச்சிது. அந்த அவுட்புட் நமக்கு வரும் இல்லையா, அதை பார்க்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கும். சரி வீட்டிலே இருக்கோம், நம்ம இதெல்லாம் பண்ணுவோம், ஹஸ்பண்டும் பண்ணியாங்க கூட நம்மளும் பண்ணுறதுல என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இப்போ எல்லாம் சில நாள் கிச்சன் வேலை தான் பெண்டிங் ஆகும். அவசர அவசரமாக சமையலை முடிச்சுட்டு போகிறது, வீடு தூக்க முடியாது, இல்லைன்னா கிச்சன் க்ளீன் பண்ண முடியாது, அந்த மாதிரி எல்லாம் தான் இருக்கும். இன்னை வந்து சேனைக்கிழங்கு ரோஸ்ட்டு வச்சாச்சு, நீ அப்படியே கிளம்பிட வேண்டியதான். பருப்பு கறி இதை சாப்பாடெல்லாம் கெட்டி எடுத்துருவோம். அங்கே போயாச்சுன்னா அங்கே வச்சு சாப்பிடலாம். சாப்பிட்டதுக்கு அப்புறமா குளிக்கிறதுக்குமே பிள்ளைங்களுக்கெல்லாம் குளிக்கிறதுக்கு தான் வசதி இருக்குதா, ஸோ அவங்க நல்லா கிடந்து விளையாடுவாங்க. விளையாடிட்டு நல்லா குளிச்சுட்டு நீ வந்து சாயங்காலம் தான் வரணும். சாப்பாடு எடுத்துகிட்டு முதல்ல என்ன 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 பண்ணோன்னா, போகிற வழியிலேயே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் வந்து ஒரு water tank வைக்கிறாங்க. ஆக்சுவலி எங்களுக்கெல்லாம் தண்ணி பஞ்சம் எல்லாம் பெருசாக கிடையாது. வீட்டிலலாம் எங்களுக்கு நல்லா தண்ணி உண்டு. பக்கத்தில் ஒரு சில வீட்டிலலாம் கிணறு இல்லை, அவங்க எல்லாம் பைப் தண்ணி தான் நம்பி இருக்காங்க.
இப்போ என்னென்னா கொஞ்ச நாளாகவே சொல்லிகிட்டு இருந்தாங்க தண்ணி டேங்க் வரப்போகுது வரப்போகுது. பார்த்திங்கன்னா எங்கள் விலைக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான். அப்போ போகும்போது அதையும் லைட்டாக பார்த்துட்டு, நான் ஆக்சுவலி தண்ணி டேங்கில் நம்ம அண்ணாந்து மேலே பார்த்துருக்கோம், உள்ளே என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தா கிடையாது. ஒரு பத்தடி பள்ளத்துக்கு நல்ல பெருசாக ஆழம் எடுத்து கீழேயே வந்து பில்லராக போட்டு வார்த்து பீமெல்லாம் போட்டு வாராங்க. அது நான் இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன் அதோடைய டீட்டெயில்ஸை. அது அப்புறமா அதையும் ஒரு விசிட் அடிச்சுட்டு இங்கே வந்து வயலுக்கு வந்தாச்சு. வயலில் மெயினாக பார்த்தீங்கன்னா வாழையும் அப்புறமா தெங்கும் தான். தென்னை மரம் வச்சு அப்போ கூட கொஞ்சம் சைடில் மாஞ்ச மரம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நிற்கட்டும் சைடில் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதனால இப்போ தென்னைக்கு டிஸ்டர்பன்ஸு. வயலானாலேயோ என்னமோ வந்து நல்லா சரியுது மாஞ்ச மரம் எல்லாம். அதனால வந்து அன்னைக்கு காலையில் மாமனார் போய் எல்லாத்தையும் வெட்டிட்டாரு. நல்லா எறும்பாக இருக்கிறதுனால ஒன்றுமே இந்த மாற்றலை. சரி காயத்தை அதில் கிடந்து காஞ்சதுக்கு அப்புறமா மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி காலைல வெட்டிட்டு வந்தாங்க. அதையும் கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், வயலுக்கெல்லாம் வர்றதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை சீசன்லேயும் கூடவே வரணும். இந்த சின்ன சின்ன தென்னை மரம் எல்லாம் வச்சுருக்காங்க. அதில் வந்து ஒரு கரிச்சை, இந்த தென்னை மரம் வண்டு, காண்டாமிருக வண்டுன்னு சொல்லுவோம், அதை வந்து கடிச்சு குதறி போட்டுரும். நிறைய தென்னை மரம் அது இது கண்ணெல்லாம் அதில் வந்து லாஸு. அதுதான் ஹஸ்பண்டுக்கு மெயினாக இங்கே வர்றது வந்து அதை பார்க்க தான். ஒரு ரவுண்ட் எல்லாத்தையும் பார்த்து கரிச்சை இருந்தாச்சுன்னா எடுத்தாச்சுன்னா அது கொஞ்சம் சேஃப். சில தென்னை மரம் எல்லாம் வந்து நாசம் ஆயிருக்கு, கண்ணெல்லாம் நாசம் ஆயிருக்கு. அப்புறமா இந்த மாதிரி ஓலைகள் கொதும்பு எல்லாம் இருக்கும், அதை வந்து வீட்டுக்கு எரிக்கிறதுக்கு வேணா எடுக்கலாம். அப்படி வந்து அதையும் பார்த்துட்டு பிள்ளைங்க நிற்கும்போது வரும்போது அவங்க ஒரு சைடில் விளையாடுவாங்க. அப்படி கொஞ்சம் அவங்களுக்குமே என்டர்டெய்னிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி வந்தோம். இங்கே வந்து புல்லெல்லாம் மேக்ஸிமம் வந்து மாமனார் காலில் வெட்டிடுவார். இங்கே வந்து புல் வெட்டுறதுக்கு அதிகமாக நிற்க மாட்டாங்க. இப்போ இப்போ தான் வெயிலானால இதில் வந்து கொஞ்சம் இதெல்லாம் நல்ல வெயிலாக இருக்குது. வெயிலானால ஒரு சைடெல்லாம் கொஞ்சம் கரிஞ்சு வந்துருக்கு. அதனால் இங்கே வந்து ரொம்ப இதாகலை. சைட்டில் எல்லாம் சீனி கிழங்கு வச்சுருக்கோம். வயலில் இந்த மாதிரி வரும்போது வந்து இப்போ கருக்கு வெட்டுறது பொதுவாக வழக்கம். இப்போ வந்து சோப்பு கருக்கெல்லாம் இருந்துச்சு, அதுவுமே தீர்ந்தாச்சு. அதில் வந்து ரொம்ப இல்லை இப்போ காய். வேறு வந்து தென்னை மரம் நிற்கல. நம்ம வந்து தேங்காய் விற்றாலும் பெருசாக விலை இல்லை. இப்போ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது தேங்காய் கொண்டு கொடுத்து ஒரு எயிட் ஹண்ட்ரட் சம்திங் தான் கிடச்சிது. தேங்காய் ரொம்ப விலை குறவு. அதனால வரும்போதெல்லாம் அப்பப்போ கருக்கு பறித்து குடிப்போம். அங்கே போய் பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அங்கே வேறு ஃபார்முக்கு போயிட்டோம். அங்கே தான் இன்னைக்கு கொஞ்சம் செடிகளுக்கெல்லாம் தண்ணி அடிக்கணும்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போனேன்னு சொன்னேன் இல்லையா. அங்கே வச்சு அங்கேயும் ஒரு ரெண்டு ரெண்டு வாழை எல்லாம் நிற்கி பிளேட்டெல்லாம் எடுத்துகிட்டு போக வேண்டாம், சாப்பாடை எப்படி கொண்டு போயாச்சுன்னா அங்கே அந்த வாழை இலையை வெட்டி வந்து அங்கே வச்சு சாப்பிட்றலாம் அதில் போட்டு. இதில் நான் என்ன பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வெள்ளரி வச்சுருக்கேன், ஒரு ரெண்டு மூணு வெள்ளரி. அப்புறமா அது அமேசானில் அந்த வாங்கின சீட்ஸ் தான், சின்னதுலேயே காய்க்க ஆரம்பிச்சாச்சு. அடுத்து வந்து பீர்க்கங்காய். ஆக்சுவலி நான் வந்து பீர்க்கங்காயெல்லாம் இன்னும் நட்டது கிடையாது. போன வருஷம் இதே மாதிரி க சீட்ஸ் வாங்கியிருந்தோம், அதில் இருந்துச்சு. ஆக்சுவலி அது நட்டோமா என்னன்னு தெரியல, காய் எதுவும் வரல, நட்டு வந்த மாதிரி ஞாபகம் இல்லை.
இது வந்து ஒன்று ரெண்டு செடிகள் எல்லாம் நிற்கி. ஸ்டார் ஃப்ரூட்டு சைடில் வந்து ஒரு ஆரஞ்சு செடி, அது வந்து அமேசான்லேருந்து வாங்கி வச்சது தான். அதுக்கு பக்கத்தில் பக்கத்தில் நட்டுருக்கோம். அதுக்கும் தண்ணி அடிப்போம் இல்லையா. இது வந்து தென்னைக்கு பக்கத்தில் நட்டுருக்கோம். இதில் வந்து ஒரு பாகக்காய் ஒரு மூணு செடி வந்துச்சு. ரெண்டு மூணு நாளத்துக்கு ஒரு நாள் விட்டு விட்டு தான் போகிற தண்ணி அடிக்க. ரெண்டு நாளுக்கு ஒரு நாள் இல்லைன்னா மூணு நாளுக்கு ஒரு நாள். அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் வந்து வாடிட்டு. அடுத்தது சுரக்காய். போன டைமில் வந்து சுரக்காய் ஒரு செடி வச்சுருந்தோம். ஒரு நாலஞ்சு காய் தான் காய்ச்சி, என்னன்னு தெரியல, ஆனால் காய்ச்சி நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு சுரக்காய் வச்சுருக்கோம். அதில் வந்து ரெண்டு மூணு சீடு வச்சதில் ஒன்று வந்திருக்கு. இது வந்து வெள்ளரிக்காய். போன வாட்டி வெள்ளரிக்காய் வச்சதில் பார்த்தீங்கன்னா அந்த இது சலாடு வெள்ளரிக்காய் ரெண்டு மூணு காய்ச்சிட்டு ஒரு அஞ்சாறெல்லாம் காய்ச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா இது வெள்ளரிக்காய் தான் நினைக்கிறேன். அதில் சீட்ஸ் எல்லாம் வெள்ளரிக்காய் பூசணிக்காய் மாற்றி மாற்றி போட்டோம். ஏதோ ஒன்று ரெண்டு வந்திருக்கு. இது வந்து பெரிய வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குது. ரெண்டு மூணு காய் காய்ச்சிருக்கு. இந்த செடியெல்லாம் காப்பாற்ற தான் இப்போ வந்து மெயினாக வாருது. இது வந்து பீர்க்கங்காய். இதுலேயுமே ஒரு மூணு காய் நிற்கி. இதெல்லாம் வந்து நீ வந்து கயறு கட்டி மே மேலே விடணும். செடி ரொம்ப சின்னதாக இருக்குது, கயறு கட்டவே முடியலை. இது வந்து ஹைப்ரிட் டைப் ஆஃப் சீட்ஸாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். அதனால தான் குட்டியிலே காய்க்குது போல். இதையுமே எல்லாம் கொஞ்சம் பராமரிக்கணும். அப்புறமா இதில் பார்த்தீங்கன்னா நல்லா எறும்பு அந்த பூச்சி எல்லாம் இருக்குது. இதுக்கு வந்து கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் பார்த்து, இது வந்து காய் வந்ததுனால ஒன்றும் பண்ண முடியாது. காய் வர்றதுக்கு முன்னாடினா லைட்டாக அந்த பூவில் எறும்பு பொடியெல்லாம் போட்டாச்சுன்னா அது வந்து கொஞ்சம் சரியாகும். சைடில் வந்து கொஞ்சம் கான் வச்சுருக்கு. ஒரு அஞ்சாறு சீட் தான் வச்சோம். அதில் ஒரு மூணு தான் வந்திருக்கு. நம்ம வந்து ரெகுலராக டெய்லி தண்ணி அடிக்கிறோன்னா சரி பரவாயில்ல. இது வந்து ரெண்டு மூணு நாளுக்கு ஒரு நாள் தானே போய் தண்ணி அடிப்போம். அதனால பாதி வருது பாதி வரல. அந்த மாதிரி நம்ம டெய்லி வண்டியில் போய் தண்ணி ஊற்றுனாலும் அது பெட்ரோல் செலவுக்கே செலவாயிரும். அப்படியே அங்கே போயிட்டு வேறையும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் ஒரு பக்கமாக பறிப்பாங்க, நான் ஒரு பக்கமாக இதெல்லாம் பார்த்தாச்சுன்னா பிள்ளைங்க ஒரு பக்கமாக விளையாடுவாங்க. அப்புறமா அதை முடிச்சுட்டு வந்து வேறையும் ஒன்று ரெண்டு சீட்ஸ் எல்லாம் வைக்க வேண்டி இருந்துச்சு. அதை வந்து வந்துச்சு தெளுத்து வந்துச்சுன்னா காமிக்கிறேன். ஒரு கேரண்டி இல்லை. ஏன்னா நாம ஒரு நாள் வந்து தண்ணி ஊற்ற மிஸ் ஆச்சுனாலும் அது தெளுக்கிறது வாய்ப்பு குறைவு. அப்புறமா வந்ததுக்கப்புறமா ஒரு நாலரை அஞ்சு மணி பக்கத்தில் ஆச்சு வீட்டில் வரவே. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கி வந்து வாழைப்பழம் சிப்ஸு போட்டலான்னு சொல்லிட்டு, பொதுவாக நான் வந்து ஏத்தன் வாழைக்காயில் தான் சிப்ஸ் போட்டிருக்கேன். சிப்ஸுனாலே ஏத்தன் பழத்தில் தான், நேந்திரம் வாழைப்பழம்னு சொல்லுவேன் இல்லையா, அதில். இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் வயலில் போட்டிருக்கிறது மேக்ஸிமம் வந்து இந்த சிவப்பு வாழை. ரேட்டுமே ரொம்ப குறைவு. ரெண்டு மூணு சைஸில் எடுப்பாங்க. நல்ல கொலானா வந்து ஒரு ரேட் கொடுப்பாங்க, ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது ரூபா கொடுப்பாங்க கிலோக்கு. இல்லை வந்து கொஞ்சம் காய் சின்னதாக எல்லாம் இருக்கும்போது முப்பது ரூபாய் இருபத்தஞ்சி ரூபாய் தான் கொடுப்பாங்க கிலோக்கு. அப்படி இருக்கும்போது நல்ல லாஸ். அப்படி பார்த்தா சின்ன கொலையெல்லாம் வந்தாச்சுன்னா வீட்டுக்கு கிடப்போம். நான் வந்து நான் சொன்னேன் இல்லையா, இந்த வாழைப்பழத்தில் சிப்ஸு போட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. பழம் நிறைய இருந்துச்சா. இடையில வந்து ஒரு நாள் வந்து பிள்ளைங்களுக்குமே ஸ்நாக்ஸ் ஒன்றும் இல்லை. சரி இதை எடுத்து ஹஸ்பண்ட் எப்போவும் சொல்லிகிட்டே இருப்பாங்க, இதை வச்சு சிப்ஸ் போடு. அதே மாதிரி ரசகதழி வாழைப்பழம் அதுவுமே நிறைய இருக்கும். ஏத்தன் கொலையெல்லாம் குறவு தான், ஒரு பத்து போல் தான் வச்சுருக்கோம். லாஸ்ட்டில் வந்துச்சு இப்போ அப்புறம் அப்போ அடுத்த சீசன் இப்போ தான் கொலை வந்துட்டுருக்கு.
ஹஸ்பண்ட் எப்போவுமே சொல்லுவாங்க, இதை எடுத்து சிப்ஸு போட போட அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதெல்லாம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போட்டதில்ல. இடையில ஒரு நாள் இதே மாதிரி தான் நிறைய வாழைப்பழம் இருந்தால் குழந்தைங்களும் ஸ்நாக்ஸுக்குலான்னு சொல்லி ட்ரை பண்ணேன், நல்லா இருந்துச்சு. நம்ம இந்த ஏத்தன் வாழைப்பழம் எல்லாம் இருக்கு இல்லையா சிப்ஸு, அந்த ஏத்தன் காய் சிப்ஸ் எல்லாம் மாதிரி தான் நல்லா இருக்குது. பேக்கெட் இதில் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சாலுமே ரெண்டு மூணு மேக்ஸிமம் இந்த சிப்ஸ் எல்லாம் போட்டால் வீட்டில் ரெண்டில் மூணு நாள் தான் இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க பார்த்தீங்களா, அதை அப்போ கூட எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. அப்புறமா சுதீக்ஷாளுக்கு வந்து ஸ்கூலுக்குமே ஸ்நாக்ஸுக்கு கொடுக்கும்போது இது கொஞ்சம் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த ஏத்தன் வாழைப்பழம் சிப்ஸ் மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இது வந்து நமக்கு இந்த காய் நிறைய இருக்குங்கிற பட்சத்தில் நிறைய யூஸ் பண்ணணும்னா இந்த மாதிரி சிப்ஸ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா என்னென்னு என்னென்னா பிள்ளைங்க வந்து இந்த இந்த சேப்பு வாழைப்பழம் சாப்பிட மாட்டாங்க. அதனால இதை வந்து வீட்டிலையே நாங்கள் ஆயிலுமே வந்து வீட்டிலையே தேங்காய் எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ணேன். இந்த தேங்காய் ஆட்டி ஆயில் வச்சுருக்கேன், எல்லாம் இதில் வீடியோ போட்டிருந்தேன். அந்த எண்ணெயில் சரி அந்த எண்ணெயில் நம்ம வீட்டிலையே பண்ண தேங்காய் எண்ணெய் இந்த வாழை காய் போட்டு சிப்ஸ் போட்டு குடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் போட்டேன். இது பண்ணும்போது என்ன பண்ணேன்னா, நான் பொதுவாக என்னென்னா இந்த நம்ம சிப்ஸில் ஜீவலில் அரிஞ்சு போடுவோம் இல்லையா, அப்போவே கொஞ்சம் உப்பு போட்டுருவேன். தனியாக வந்து எடுத்ததுக்கு அப்புறமா உப்பு போட வேண்டாம். உப்பு போட்டுட்டு லைட்டாக இதில் என்னென்னா அந்த அளவு மஞ்சள் கலர் வரல. நம்ம ஏத்தன் வாழைப்பழத்துல எல்லாம் சிப்ஸ் போடும்போதே நம்ம வந்து தனியாக மஞ்சள் தூள் எல்லாம் போடணும்னு தேவையில்லை. நல்லா மஞ்சள் மஞ்சளாக இருக்குமா, இங்கே அந்த கலர் வரல, அதனால கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட போட்டுட்டேன். அப்புறமா நான் வந்து மிளகெல்லாம் போடலை, பிள்ளைங்களுக்கு மிளகு ஆகாதா காரம் ஆகாதுன்னு சொல்லிட்டு மிளகெல்லாம் போடலை. அப்படியே ஃப்ரை பண்ணி ஒன்று ஒன்று ரெண்டு காயாக அப்படியே பண்ணி கொடுக்க கொடுக்க அவங்க காலி பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரி ஏதோ சாப்பிட்ட மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அதுக்கு நான் ஈவினிங் ஸ்நாக்ஸு அதான் பண்ணியிருந்தேன். சிப்ஸும் இது மாதிரி தான் எப்போமாச்சும் வந்து இது வயலில் மரிச்சினி மரவள்ளி கிழங்கு வெட்டுவோம் இல்லையா, அப்போ இப்படி சிப்ஸ் பண்ணி கொடுக்குறது வழக்கம். அதுவுமே ஸ்கூல்ஸு ஸ்கூலுக்குமே நான் வந்து கொஞ்சம் ஒரு நாள் ஸ்நாக்ஸாகவும் வச்சு விட்டுருவேன். அப்போ ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸை ப்ரிப்பேர் பண்ண மாதிரி இருக்கும். சரி ஒரு நாள் பிள்ளைங்க சாயங்காலம் சாப்பிட்ட மாதிரி இருக்கணும். அழகாக வந்துச்சு. இந்த மாதிரி சிவப்பு வாழைப்பழம் கிடச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா அங்கே இந்த சிப்ஸை முடிச்சதுக்கு அப்புறமா இங்கே வயலில் பக்கத்து வீட்டு பக்கத்தில் இருக்கிற வயலில் வந்து தண்ணி ஊற்றணும். அங்கே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ இது வந்து காலையிலே ஹஸ்பண்ட் ஊற்றிட்டாங்க. நான் சாயங்காலம் வந்து கொஞ்சம் சாம்பல் போடுற வேலையெல்லாம் இருந்துச்சு. டெய்லி ஏதாவது வேலை பார்க்க தான் செய்யணும். நம்ம இந்த மாதிரியான வயலெல்லாம் விளையெல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு சர்வெண்ட்டுக்கெல்லாம் ஆளை வச்செல்லாம் கவனிச்சோன்னா ஒன்றுமே கிடைக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி அப்பப்போ கொஞ்சம் முடிஞ்ச அளவு நானும் ஹஸ்பண்டு அப்புறமா மாமனாரும் பார்ப்பாங்க எல்லாம் பார்க்குறது. அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சுன்னா இன்றைக்கி வந்து நேற்றுக்கு ஹோம்ஒர்க்கெல்லாம் பிள்ளை நேற்றுக்கு எழுதியாச்சு. இன்றைக்கி அப்புறமா சாப்பாடு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி இப்போ எல்லாம் முன்ன மாதிரி டெய்லி சப்பாத்தி பண்ணுறதில்ல. கிளைமேட்டு ரொம்ப ஹீட்டாக இருக்குது பார்த்தீங்களா, சப்பாத்தி ரொம்ப வேண்டாம்னு சொல்லிட்டு அப்பப்போ தோசை இடியப்பம் அப்படி தான் போகுது நைட்டெல்லாம். இன்னைக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பொதுவாக வந்து சிக்கன் ஏதாவது இருந்தாச்சுன்னா தான் ஃப்ரைட் ரைஸ் பண்ணுவேன், ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ். இதே வந்து சரி ஒரு எக்கு கூட ஊற்றி போட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சிக்கன் இல்லை. இப்போ எல்லாம் ஃப்ரிட்ஜ்லேயுமே அதிகமாக ஸ்டாக் வாங்கி வைக்கிறதும் கிடையாது. இது வந்து கேபேஜ் அரிஞ்சிட்டு பொதுவாக வீட்டில் வந்து நான் வந்து ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸ் பண்ணும்போது தள்ளுவண்டி கடையில் எல்லாம் பண்ணுவாங்க இல்லையா ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸு, அதே மாதிரி அதை வந்து ஹஸ்பண்ட் அந்த மாதிரி பண்ண சொல்லுவாங்க. அவங்க தான் முதல்ல அந்த ஸ்டெப்பெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் உடனே முட்டை போட்டு வதக்கிட்டு நம்ம எல்லாம் இந்த முன்னாடினா ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் பண்ணும்போது எக் ஆனியன் எல்லாம் தனியாக போட்டு வதக்குவோம். இது வந்து ஆயில் ஊற்றிட்டு அப்புறமா அதில் எக்கை உடச்சி ஊற்றிட்டு அப்புறமா கேபேஜ் நிறைய போடு நிறைய போடுன்னு சொல்லுவாங்க ஃப்ரைட் ரைஸு கடையில் எல்லாம் வந்து கேபேஜ் அப்படி நானும் கூட பார்த்துருக்கேன். இதை வந்து தள்ளுவண்டி கடையில எல்லாம் சில நாள் ப்ரிப்பேர் பண்ணுறதை பார்த்துருக்கேன். அப்படியே ஒரு கைப்பிடியெல்லாம் அப்படி தள்ளி அள்ளி போடுவாங்க கேபேஜ் எல்லாம். அதனால் கேபேஜையும் கொஞ்சம் அதிகமாக அரிஞ்சு எடுத்துட்டேன். கேரட் பீன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு போடுறது பிடிக்காது, ஆனால் நான் போடுவேன் ஃப்ரைட் ரைஸ் பண்ணும்போது. அதை போட்டு நல்லா வதக்கணும். இந்த ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிட்டு கேபேஜ் நல்லா போட்டு அதில் வதக்கணும். வதக்கும் போது அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. இது வந்து ஃப்ரைட் ரைஸ் சப்பாத்தியை விட ஃப்ரைட் ரைஸ் ஈஸியாக வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். என்னை வந்து சிக்கனும் ஃப்ரை பண்ணலையா, ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிட்டு. அப்புறமா வந்து அதை இது வெங்காயம் கூட வந்து கேப்சிகம் மிளகாய் இருந்துச்சு, குடமிளகாய் இருந்துச்சு. அப்புறமா வயல்லையும் குடமிளகாய் ஒன்று ரெண்டு காய் வந்திருக்கு, இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து கடையில இருந்து வாங்கினது தான். அதையும் அரிஞ்சு போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டதுக்கப்புறமா உப்பும் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் தான் சோயா சாஸும் அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் டொமேட்டோ சாஸ் அதையும் கூட ஆட் பண்ணிட்டேன். அந்த ரெண்டும் ஆட் பண்ணாலே போதும், ஒரு நல்ல ஃப்ளேவர் வந்துடும். பிள்ளைங்களுக்கு என்னென்னா இதில் வந்து ஃப்ரைட் ரைஸில் எல்லாம் மிக்ஸ் பண்ண மாட்டேன். அவங்களுக்கு அப்படியே ரைஸாகவே எடுத்து வச்சுட்டு அந்த நெய்யில் வந்து கொஞ்சம் முந்திரியும் திராட்சையும் போட்டு வதக்கிட்டு இந்த ரைஸை கூட போட்டு கொடுத்து, இப்போ கேரட் வந்து இதில் போட்டால் பிடிக்காதுன்னா பச்சையாக சாப்பிடுவாங்க. ரெண்டு பேருமே அப்படி தான் பச்சையாக சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நான் கொஞ்சம் அரிசி எடுத்து வச்சு சோறு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து நூடுல்ஸ் வேணும்னு சொன்னாங்க. நூடுல்ஸ் எல்லாம் இப்பி நூடுல்ஸ் எல்லாம் ரொம்ப எல்லாம் கொடுக்க மாட்டேன். அவங்கள கூட்டிகிட்டு ஷாப்பிங் போகும்போது பிள்ளைங்க வந்து எடுப்பாங்க கடையிலேருந்து. அது எப்போமாச்சும் ஒரு நாள் கொடுக்குறேன். நேற்று அப்படி தான் வாங்கி வச்சுருந்தேன் இருந்து அதை கையில் எடுத்து வச்சுட்டு நூடுல்ஸ் வேணும் நூடுல்ஸ் வேணும்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் பண்ணியாச்சு. கூட வந்து கொஞ்சம் இன்றைக்கி சாஸோட முடிச்சாச்சு. அதில் நான் வந்து சிக்கன் எல்லாம் ஃப்ரை பண்ணி போடுவேன். ஆனால் நல்லா தான் இருக்குது. சாஸ் கூட வேணும்னே தேவையில்லை. நான் வந்து சாஸே வைக்காம தான் அப்படி தான் சாப்பிட்டேன். அதை முடிச்சுட்டு அவங்களுக்கு சரி நூடுல்ஸ் கேட்குறாங்க எல்லாம் அதை பார்த்து கையில் பேக்கெட் எடுத்தாச்சா அதுக்கப்புறமா பண்ணி கொடுக்காம இருக்க முடியாது. அதனால் வந்து நூடுல்ஸ் பிள்ளைங்களுக்கு பண்ணி கொடுத்துட்டேன். அவங்களுக்கு செம்ம ஹாப்பி. மத்தியானம் வந்து ஃபார்மில் வாழை இலையில வந்து சோறு வச்சு கொடுத்தேன்னா அந்த எடுத்த வாழை இலையுமே வீட்டிலே பேக் பண்ணி கொண்டு போகிறதுக்கு இங்கே இருந்த வாழை இலையை எடுத்திருந்தேன். அதுவுமே கொஞ்சம் வீட்டில் இருந்துச்சு. ஸோ அதில் வச்சு வேணும்னு சொன்னாங்க. அதை வச்சு கொடுத்தாச்சுன்னா இலையை கிழிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு பிளேட்டில் அதை இலையை அப்படியே வச்சு சாப்பிட கொடுத்தாச்சு. ஒரு பீஸாக போட்டு ரெண்டு பேருக்கும் பண்ணி கொடுத்தாச்சுன்னா அது போதும் அவங்களுக்கு. ரொம்பலாம் கொடுக்க மாட்டேன். ஃபார்முக்கெல்லாம் போயிட்டு வந்தோமா அங்கே நல்லா ஆட்டினாவெல்லாம் ஒன்பது மணிக்கே தூங்கிட்டாவ. பிள்ளைங்க தூங்கினதுக்கு அப்புறம் தான் ஒரு சில கிச்சன் வேலைகள் பண்ண முடியும். அதில் ஒன்று இந்த ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணுறது. அவங்கள வச்சுட்டு நான் டப்பா எல்லாம் எடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம் நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோன்னு சொல்லிட்டு டப்பா எக்கேயும் மூடி இருக்காது.
டப்பாக்குள்ளே இருக்கிற சாதனம் இருக்காது, அந்த மாதிரி பண்ணிடுவாங்க. அதனால் என்ன பண்ணேன்னா, அவங்க நீ தூங்கிட்டாங்களே, இந்த ஷெல்ஃபில் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு கொஞ்சம் வெந்தயம் சிந்திட்டு அது வந்து மூடி லூஸாக இருந்துச்சு, களைஞ்சிட்டு. ஒரு சில மூடி வந்து மிஸ்மேட்சாகவும் இருக்குமா, அப்படி அவசரத்தில் எடுக்கிறது வைக்கிறது. அதனால அந்த ஷெல்ஃபை நீ க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறமா ஷெல்ஃபை க்ளீன் பண்ணேன். ரொம்ப நாள் ஆச்சு, நானே க்ளீன் பண்ணணும் பண்ணணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். நீ வந்து வெந்தயம் சிந்தினதுக்கு அப்புறமா தான் சரி நெய் பண்ணிடலான்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இந்த மஞ்சள் டப்பா, இது வந்து மஞ்சள், இது வந்து கஸ்தூரி மஞ்சள் முகத்தில் தேய்க்கிறது ஒன்று. ஆறு வருஷம் ஆகுது. ஏன்னா மேரேஜுக்கு முன்னாடியே வந்து அம்மா வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தது. இங்கே கொண்டு வந்து கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா அந்த ப்ரெக்னென்ட் எல்லாம் ஆனதுக்கப்புறமா அந்த ஸ்மெல்லெல்லாம் கொஞ்ச நாள் பிடிக்கலையா. அடுத்து கிட்ட கொஞ்ச நாள்னா நம்ம வந்து ஒரு வருஷமாகவே யூஸ் பண்ணலை. அதுக்கப்புறமா இதை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு மதியாக இருக்கும். ஆனால் ஆறு வருஷம் ஆகுது, ஸ்டில் நல்லா தான் இருக்குது. ஆனால் நான் யூஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்களா. அந்த டப்பாவையும் மஞ்சளையும் தூரம் போட மனசு இல்லை, அப்படியே வச்ச இடத்துல அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்கேன். முன்னாடியே இது இந்த அந்த இந்த ஷெல்ஃபில் தான் இருக்குது. அப்போ இது கிச்சன் செட்டப் இங்கே இல்லையா, சரி அதிலே இருக்கட்டும், இப்போ அதிலே தான் வச்சுருக்கேன். கிச்சனில் பார்த்தீங்கன்னா எல்லா பாட்டில்ஸுமே வந்து நான் வந்து எல்லாமே வாங்கி வச்சுருக்கேன்னு சொல்ல முடியாது. அந்த நெய் வாங்கும்போது இல்லைன்னா வந்து அது காப்பி பொடி வாங்கும்போது அந்த மாதிரியெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான். இது வந்து சக்தி இது நெய் பாட்டில் குட்டி குட்டியாக எப்பமாச்சும் நெய் வாங்குறது. அப்புறமா அது வந்து ice cream bottle, Sky ice cream bottle. அடுத்து வந்து இது வந்து இந்த லாக்டாவேஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஃபீடிங் டைம்ல எல்லாம் லாக்டேஷனுக்காக கொடுப்பாங்க. அது இருந்தால் ஒரு அஞ்சாறு பாட்டில் அப்படி இருக்கும். அடுத்து ஒன்று ரெண்டு வந்து இது பார்த்திங்கன்னா நெய் பாட்டிலு. அப்புறமா ஒன்று ரெண்டு கிளாஸ் பாட்டில் எல்லாம் இருக்கிறது. இதே மாதிரி வந்து ஒரு ஆறு பாட்டில். அப்புறமா இந்த ஷேப்பில் வந்து ஒரு ஆறு பாட்டில் வந்து ஹஸ்பண்டை வந்து அமேசான்லேருந்து வாங்கி கொடுத்தேன். அப்புறமா பெருசில் ஒரு ஆறு பாட்டில் வரும். இந்த மாதிரி எல்லாமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம வந்து ஏதாவது திங்ஸ் வாங்கும்போது கிடைக்கும் இல்லை, அந்த பாட்டிலெல்லாம் எடுத்து வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணுறது தான். ஷெல்ஃபெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும்போது சைட்லேயே வந்து புட்டுக்கு மாவு அரைச்சி அதை வறுத்துட்டேன். அதை வந்து அதே பண்ணி பண்ணி பண்ணிகிட்டே சைட்டில் பார்த்தனால அந்த டைம் போன மாதிரியும் தெரியலை, அதையும் வறுத்து வச்சாச்சு. அப்புறமா இப்போ எல்லாம் அப்படி தான் ரொம்ப லேட் ஆச்சு. எல்லாம் கிச்சனெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒன்பது பத்து மணி அளவில் கூட ஆகுது. இந்த ஃபார்முக்கெல்லாம் போயிட்டு வந்து அப்படியே டைம் ஆகுது. இன்றைக்கி அப்படி தான் ஓரளவு இன்றைக்குள்ள வேலைகளெல்லாம் முடிச்சாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கான விலாக். இன்னொரு விலாகில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.